என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏ அப்படி கத்தாது அப்படி கத்தாது என கேட்கும் போது தலை விதி தலை அப்படி கத்தாத ஏன் அப்படி கத்தாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்க தளபதி தளபதி என்னடா சரிடா எதுக்குடா வந்திய டிவி கே டிவி கே டிவி கே டிவி கே டேய் டிவி கேடா அவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்க பாங்க சொல்லுங்க அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு அது புனி வெறி கொண்டு வேட்டை அடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடு அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா இங்க போய் கிளை ஏறி குச்சி கொம்பு போ அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணில குறுக்க குறுக்க வராது அணிலே ஒரு மான ஒரு காட்டுமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்க மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன